வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ஹென்றி crime. இந்த படத்துல ஹீரோ பாவியா நல்லவரா இருப்பாரு. ஜெயிலுக்கு போயிட்டு வந்து செய்யாத தப்பு செய்யறாரு. அது என்னன்னா பேங்க் கொள்ளையடிக்கிறது. ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோவை காமிக்கிறாங்க. அமைதியா உட்காந்துக்கிட்டு டோல் பூத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்திலே அலாரம் அடிக்குது. ஷிஃப்ட் முடிஞ்சு வீட்டுக்கு போறாரு. அவங்க ஒய்ஃப் ரிசீவ் பண்ணி சாப்பாடு கொடுக்குறாங்க. அதே சமயம் நலம் விசாரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரியே தெரியல, ஆனா நார்மலா பேசிக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும் பொழுது யாரோ டோரை நாக் பண்றாங்க. ஹீரோ போய் கதவை திறந்து பாக்குறாரு. அவருடைய பழைய ஃப்ரெண்டு நின்னுட்டு இருக்காரு. அதே சமயம் பின்னாடி ஒரு குண்டன் வாந்தி எடுத்துட்டே இருக்கான். அவனுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு போல. ஹெல்ப் கேட்டு ஹீரோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஹீரோடைய ஒய்ஃபும் அந்த குண்டனை கேர் பண்ணி பாக்குறாங்க. ஹீரோடைய ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட சொல்றாரு, நாங்க மேட்ச் விளையாடுறதுக்கு போறோம், இப்ப ஒரு ஆள் குறையுது, இவனுக்கு வேற உடம்பு சரியில்லை, நீ வரையா மேட்சுக்கு அப்படின்னு கேட்க ஹீரோ சைலண்டாவே இருக்காரு. அடுத்த சீன்ல கார் ஓட்டிட்டு மேட்ச் விளையாட போறாரு. போற வழியில கார் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி, நான் காசு எடுத்துட்டு வந்துடுறேன், காரை மட்டும் ஆஃப் பண்ணிடாத, இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு போறாரு. ஹீரோ கார் ஆஃப் பண்ணாம அப்பாவியா கார்லயே உட்காந்துட்டு இருக்காரு. ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டும் இறங்கி போறாங்க. எதுக்கு போறாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது பேங்க்கு கொள்ளையடிக்க போறாங்கன்னு. முகமுடியை போட்டுக்கிட்டு 3 பேரும் பேங்க் உள்ள போயிடுறாங்க. ஹீரோ கார் ஆஃப் பண்ணாம கார்ல என்ன நடக்குதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்காரு. அதே நேரம் பேங்க்ல ஒர்க் பண்ற செக்யூரிட்டி பக்கத்துல இருக்க ரெஸ்டாரண்ட்ல காஃபி வாங்கிட்டு வெளியே வராரு. பேங்க்ல அலாரம் சவுண்ட் அடிக்குது. அதே சமயம் உள்ள போன 3 பேரும் குதிச்சு தப்பிச்சு ஓடுறாங்க. அதே சமயம் கார் ஆஃப் பண்ணாம இருக்கவே இந்த கார்ல தான் வந்திருப்பானு செக்யூரிட்டி கண்டுபிடிச்சி ஹீரோவை துப்பாக்கி முனையில நிறுத்துறாங்க. அதே சமயம் ஹீரோ விசாரிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோ ரொம்ப அப்பாவியாச்சு, எதுவுமே வாயை திறக்கல, யாரையும் மாட்டி விடல. அதனாலே அவருக்கு 3 வருஷம் தண்டனை கிடைக்குது. செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கும் போறாரு. அதுக்கப்புறம் ஹீரோவை ஜெயில் உள்ள அனுப்புறாங்க. ஹீரோவுடைய ரூம்மேட் வயசானவரா இருக்காரு. பல வருஷங்களா உள்ள இருப்பார் போல. ஹீரோ உள்ள வந்த உடனே என்ன தப்பு பண்ணிட்டு உள்ள வந்த அப்படின்னு கேக்குறாரு. ஹீரோவும் அமைதியா பேங்க் ராபரி, ஆனா நான் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. உடனே தாத்தா சரி சரி ஹீரோ கேக்குறாரு, நீங்க என்ன தப்பு பண்ணிட்டு உள்ள வந்தீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், பல வருஷங்களா நான் இங்கதான் இருக்கேன், இதான் என் வீடு அப்படின்ற மாதிரி ஃபன்னியா சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த சீன்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிட்டு இருக்காங்க. ஹீரோவும் தாத்தாவும் ஜென்ரலா வாழ்க்கை விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா உன்னுடைய ஆம்பிஷன் என்ன அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு ஹீரோ சைலண்டா சொல்றாரு. ஆம்பிஷன் இல்லாததெல்லாம் ஒரு வாழ்க்கையா சொல்லிட்டு இந்த பண்ணு சாப்பிட போறியான்னு கேட்க ஹீரோ அப்பாவியா இல்ல அப்படின்னு சொல்ல தாத்தா பண்ணு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அடுத்த சீன் 6 மாசம் கழிச்சு காமிக்கிறாங்க. ஹீரோவுடைய ஒய்ஃப் ஹீரோவை பார்க்க வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் நிலம் விசாரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவுடைய ஒய்ஃப் நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ சொல்லுன்னு சொல்ல ஒய்ஃப் யோசிச்சுக்கிட்டே நான் இன்னொருத்தரை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்பயுமே ஹீரோ சாந்தமா இருக்கிற மாதிரியே பரவாயில்ல அப்படின்றாரு. ஒய்ஃப் கோவம் வரல அப்படின்னு கேட்க உடனே ஹீரோ நீ சந்தோஷமா இருக்கிறது தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல, மக்களே ஹீரோ முட்டாளா அப்பாவியா எனக்கே ஒன்னும் புரியல. ஹீரோ அந்த அளவுக்கு அமைதியா இருக்காரு. நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஹீரோ லைட்டா சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. 1 இயர் லேட்டர் போட்டு தாடியாட காமிக்கிறாங்க. பக்கத்திலேயே சில கைதிங்களோட தாத்தா ஹேர் ட்ரிம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயம் எல்லாரும் ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அந்த கைதியில ஒருத்தவன் ஹீரோ பார்த்து உன்னுடைய review எப்பன்னு கேட்க ஹீரோ அடுத்த மாசம்னு சொல்றாரு. மறுபடியும் வெளியே போறதுக்கு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்க ஹீரோ ஆமான்னு சொல்றாரு. இன்னொருத்தவன் ஹென்றி ரொம்ப நல்லவன்பா, அவன் தப்பே பண்ணிருக்க மாட்டான்பா அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ ஆமா நான் தப்பே பண்ணல அப்படின்னு சொல்ல உடனே தாத்தா நீ தப்பு பண்ணாம உள்ள வந்துட்ட, ஆனா நீ தப்பு பண்ணிட்டே உள்ள வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ யோசிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து ஹீரோ குளிச்சுட்டு வந்து தாத்தா கிட்ட கேக்குறாரு, உங்களுடைய கனவை நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்க உடனே தாத்தா என்னுடைய கனவு இங்கே இருக்கிறது தான், இதான் என் வீடு, வேற எதுவும் எனக்கு கனவு இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஹீரோவுக்கு தண்டனையை review பண்றாங்க போல. இதுக்கப்புறம் உன்னை இங்க பார்க்க கூடாதுன்னு தாத்தா சொல்ல ஹீரோ ரிலீஸ் ஆகி வெளியே வராரு. நேரா வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாரு. குண்டன் வெளியே வந்து நிக்கிறான். என்னடான்னு பார்த்தா அவங்க ஒய்ஃப் லவ் பண்றாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து இந்த குண்டனை தான் போல. குண்டன் உள்ள கூட்டு போயிட்டு பீர் சாப்பிட்றேன்னு கேக்குறான். ஹீரோ ஓகேன்னு சொல்ல குண்டன் ஹீரோவுடைய எக்ஸ் ஒய்ஃப் கிட்ட பீரை எடுத்துட்டு வர சொல்றான். ஹீரோவுடைய எக்ஸ் ஒய்ஃப் மாசமா இருக்காங்க போல, சிரிச்சுக்கிட்டே பீரை எடுத்துட்டு வராங்க. இதுல ஒரு ஃபன்னியான விஷயம் என்னன்னா, குண்டன் வாந்தி எடுத்துக்கிட்டே இந்த வீட்டுக்கு வந்தான். இப்போ ஹீரோவுடைய ஒய்ஃபையே வாந்தி எடுக்க வச்சிட்டான். ஹீரோவுடைய எக்ஸ் ஒய்ஃப் அவர் திங்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு நார்மலா பேசிட்டு இருக்காங்க. உடனே குண்டன் அந்த இடத்துக்கு வந்துடுறான். குண்டன் ஏதோ பிசினஸ் பண்றான் போல. அவங்க எல்லாம் வந்துட்டாங்க, சீக்கிரம் ரெடி ஆகும்னு குண்டன் சொல்ல உடனே குண்டன் ஹீரோவை பார்த்து கேக்குறான், உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஆளை இட்டுக்கணும் வா, உனக்கு கமிஷன் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஹீரோ ஓகேன்னு சொல்லிட்டு திங்ஸ் எடுத்துக்கிட்டு வெளியே போயிடுறாரு. அடுத்து ஹீரோ ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்காரு போல. டிவி ஆன் பண்ணிட்டு ஏதோ டைரியை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் டிவி பாக்குறாரு. டிவியில ஒரு விளம்பரம் ஓடுது. அது என்ன விளம்பரம்னா, வாழ்க்கைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாங்குங்க பஃபலோட்டோன்ட்டு ஒரு விளம்பரம் ஓடுது. அதை பார்த்துக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்காரு. அடுத்த சீன்ல ஹீரோவுடைய ஃப்ரெண்டு பேங்க் கொள்ளையடிச்சாங்களா, அந்த பேங்க் எதிர்க்க வந்து நின்று பேங்கை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டே ரோடை கிராஸ் பண்ணலான்னு பாக்குறாரு. திடீர்னு ஒரு கார் வந்து இடிக்குது. ஹீரோ கீழே விழுந்துடுறாரு. உடனே ஹீரோயின் கார்ல இருந்து இறங்கி வந்து திட்டிட்டு இருக்காங்க. ஏன் பார்த்து வர மாட்டியா, உன் கண்ணு என்ன குருடா அப்படின்னு திட்டுறாங்க. உடனே பேங்க்ல ஒர்க் பண்ற செக்யூரிட்டியும் வந்து ஹெல்ப் பண்றாரு. உடனே ஹீரோயின் காரை பார்க் பண்ணிட்டு ரெஸ்டாரண்ட் உள்ள வந்து ஆம்புலன்ஸ் கால் பண்றீங்களா அப்படின்னு கேட்க ஹீரோ இல்ல இல்ல எனக்கு ஒன்னும் இல்ல, நீங்க எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே பேங்க்ல ஒர்க் பண்ற செக்யூரிட்டி உனக்கு நல்ல நேரம் பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. ஹீரோ உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. நான் உங்களை எங்கேயோ பாத்துக்கிறேனே அப்படின்னு கேட்க உடனே ஹீரோயின் ஓ அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, பஃபலோட்டா வாங்குங்க அப்படின்ட்டு அந்த விளம்பரத்தை சொல்றாங்க. அந்த விளம்பரத்துல நடிச்சது நான் தான், நீங்க அந்த விளம்பரத்தை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உடனே ஹீரோ சிரிச்சுக்கிட்டே அது நீதானா அப்படின்னு சொல்ல, நீ நல்லா தானே இருக்க, நான் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஹீரோ தண்ணி குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு யூரின் பாஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதே சமயம் அந்த ரெஸ்ட் ரூம்ல இருக்க போட்டோ ஒண்ணு பாக்குறாரு. அந்த பேங்க்கு கீழே டனல் இருக்கிற மாதிரி அதுல போட்டிருக்கு. அடுத்த சீன்ல ஹீரோ தாத்தாவை பார்க்கறதுக்கு ஜெயிலுக்கு போயிருக்காரு. தாத்தாவும் வந்து ஷேக்கன் பண்ணிட்டு, ஹென்றி உன்னை பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹீரோ, என்னுடைய கனவு நான் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பேங்க் தான் என்னுடைய கனவு அப்படின்னு சொல்றாரு. உடனே தாத்தா அது என்ன கனவு அப்படின்னு கேட்க ஹீரோ சொல்றாரு, நான் பேங்க்கு கொள்ளை அடிக்காததுக்கு முன்னாடியே என்னை ஜெயில போட்டாங்கல்ல, இப்ப நான் அந்த பேங்கே கொள்ளை அடிக்க போறேன், அதுதான் என்னுடைய கனவு, நீங்க ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்ட்டு தாத்தாவை பார்த்து ஹீரோ கேட்கறாரு. அதெல்லாம் முடியாது, நான் இந்த ஜெயிலை விட்டு வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ பேங்கை சுத்தி சுத்தி பார்த்துட்டு உள்ள நாடகம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது யாரு பிராக்டிஸ் பண்றாங்கன்னா ஹீரோயின். நாடகம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற டைரக்டர் பிடிச்சி எல்லாரையும் கத்திட்டு இருக்காரு. உடனே ஹீரோயின் நான் போய் காஃபி குடிச்சிட்டு வரேன்ட்டு வெளில வராங்க. அந்த சமயம் ஹீரோ வெளியே நின்றுட்டு இருக்க ஹீரோயின் வந்து என் பேர்ல என்ன கேஸ் கொடுக்க போறியா, இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்டுட்டு நடந்து காஃபி குடிக்க போயிட்டே இருக்காங்க. உடனே ஹீரோவும் பின்னாடியே பேசிக்கிட்டே காஃபி ஷாப்புக்கு வந்துட்டாரு. உடனே ஹீரோ உனக்கும் வேணுமா அப்படின்னு கேட்க ரெண்டு காஃபியா ஆர்டர் பண்றாங்க. ரெண்டு பேரும் காஃபி குடிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோயின் காஃபி குடிச்சு முடிச்சுட்டு ஹீரோ கிட்ட என் பேர்ல கேஸ் போடாம இருந்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே கிளம்பி போய்கிட்டே இருக்காங்க. அடுத்த சீன்ல தாத்தாவுக்கு தண்டனை review போல review பண்ணி தாத்தாவை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. தாத்தா வெளியே வராரு. அடுத்து தாத்தாவை கூட்டிக்கிட்டு அந்த ரெஸ்டாரண்ட் ரெஸ்ட் ரூம் உள்ள இருக்க போட்டோவை காமிக்கிறாரு. உடனே தாத்தா ஹீரோவை பார்த்து கேட்கிறாரு, இன்னமா இதை நம்பிட்டு இருக்க, இது முட்டாள்தனமா இருக்கு, அந்த டனல் இருக்கா என்னன்னு செக் பண்ணும் அப்படின்ட்டு வா பேங்க்குக்கு போலாம் அப்படின்ட்டு தாத்தா கூட்டிட்டு பேங்க்குக்கு போறாரு. அங்க போயிட்டு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ற மாதிரி பேச்சு கொடுக்கறாரு. இது பழைய பேங்க் இல்ல, நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க மாமா இதுல அக்கௌண்ட் வச்சிருந்தாரு, இங்க இருக்க வால்ட்லயும் நிறைய பணம் வச்சிருந்தாரு, அந்த வால்ட் 300 வருஷம் ஆனாலும் அழியாதுன்னு சொன்னாங்க, இன்னும் அந்த வால்ட் இருக்கா அப்படின்னு சூசனமா கேட்க பேங்க்ல ஒர்க் பண்றவங்க ஆமா இன்னும் அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்ல வால்ட் அங்கதான் இருக்குதுன்னு தெரிஞ்ச தாத்தா உடனே நாங்க எந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்ட்டு யோசிச்சுட்டு சொல்றோம் உங்களுக்கு, நாங்க இப்ப கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அடுத்து டிராமா ரிஹர்சல் பண்ற இடத்துக்கு போறாங்க. போயிட்டு வால்ட் இங்க தான் இருக்கும்னு பேசிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோவை பார்த்து இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க உடனே தாத்தா 30 வருஷத்துக்கு முன்னாடி இங்க தான் டிராமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன், சரி சுத்தி பார்க்கலான்னு இங்க வந்தேன், நான் உள்ள பார்க்கலாமா அப்படின்னு கேட்க ஹீரோயின் ஓ அப்கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உடனே ஹீரோயின் நீங்க எந்த ப்ரொடக்ஷன்ல யாரு கூட ஆக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்க தாத்தா யோசிச்சுக்கிட்டே நிறைய புருடா விடுறாரு. உடனே ஹீரோயின் கூட ஒர்க் பண்றவன் ஹீரோயினை பார்த்து 4 மணிக்கு ரெடி ஆயிடுங்க, ரிஹர்சல் இருக்குன்னு சொல்ல ஹீரோயின் ஓகே சொல்றாங்க. அதுக்கப்புறம் தாத்தா என்ன டிஸ்டர்ப் பண்ணதுக்கு மன்னிச்சிருங்க, நான் இந்த இடத்த சுத்தி பார்க்கலாமான்னு கேட்க சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது சுத்தி காட்டுறவர்கிட்ட இங்க ஒரு டனல் இருந்ததுல அது எங்க இருக்குன்னு சூசனமா கேட்க சுத்தி காட்டுறவரும் ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் காமிச்சு இது உள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்ல உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு தாத்தா பேச்சு கொடுத்துக்கிட்டு செவுத்தை தட்டி பாக்குறாரு. டனல் இங்கதான் இருக்குதுன்னு தெரிய வருது. அதே நேரம் ஹீரோயினும் ஹீரோவும் ஸ்டேஜ்ல பேசிட்டு இருக்க உடனே தாத்தா அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. ஹீரோயினை பார்த்து thank you சொல்லிட்டு நாளைக்கு நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அந்த டிராமா டைரக்டர் வந்து ரிஹர்சல் ஸ்டார்ட் பண்ணலாம், எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே ஹீரோ ஹீரோயின் கிட்ட போயிட்டு உனக்கு ரிஹர்சல் எப்ப முடியும், ஈவினிங் 8 o'clock ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணலாமான்னு ஹீரோ கேட்க ஹீரோயினும் ஓகே சொல்றாங்க. அடுத்த சீன்ல ஹீரோ ரெஸ்டாரண்ட்ல ஹீரோயினை பார்க்க கிளம்பிட்டு இருக்காரு. அதே சமயம் தாத்தா பாட்டப்ல படுத்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அது என்னன்னா சுரங்கத்துல இருக்க மண்ணை எங்க எடுத்து போடலான்ட்டு புலம்பிக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்காரு. உடனே ஹீரோ என் ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு தாத்தா கிட்ட கேட்டுட்டு கிளம்புறாரு. அடுத்து ஹீரோ ஹீரோயினை பார்க்க ரெஸ்டாரண்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயின் வராங்க. சாரிப்பா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்ட்டு மெனு கார்டை பார்த்து ஆர்டர் பண்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்க அதுக்கப்புறம் ஹீரோயின் தன்னுடைய கனவுகள்லாம் சொல்ல ஹீரோ தன்னுடைய கனவுகளை சொல்றாரு. அந்த பேங்க் கொள்ளடிக்கிறதையும் சேர்த்து சொல்றாரு. அப்புறம் ஹீரோயினை ஹீரோ ரூமுக்கு கூட்டிட்டு போறாரு. உடனே தாத்தா ஹீரோயின் வர்றது தெரியாம ஹீரோ கிட்ட அந்த மண்ணை நம்ம ரூஃபுக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோயினை பார்த்துட்டு தாத்தா திகைச்சு போய் நிக்கிறாரு. உடனே ஹீரோ அவளுக்கு தெரியும் அப்படின்னு தாத்தா கிட்ட சொல்ல அதுக்கப்புறம் தாத்தா ஹீரோவை தனியா கூட்டிட்டு போய் பேசுறாரு. இதை ரகசியமா வச்சுக்கணும்னு சொல்ல ஹீரோ it's okay அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தாத்தாவை பார்த்து சொல்றாங்க, நீங்க பேங்க் கொள்ளையடிக்கிறத நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீங்க பயப்பட வேணாம்னு சொல்ல தாத்தா ஓகே சொல்லிட்டு எனக்கு லிஃப்ட் கொடுக்குறியா, நானும் அங்க வரேன் அப்படின்னு கேக்குறாரு. அடுத்த சீன்ல தாத்தாவும் ஹீரோவும் உட்காந்து ரிஹர்சலை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே தாத்தா ஹீரோவை பார்த்து எனக்கு ஒரு ஐடியா தோணுது, இந்த ரோலுக்கு நீ ஆக்ட் பண்ணு, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. அடுத்த சீன்ல எனக்கு ஹாலிவுட்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு சார், சாரி சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். டிராமா டைரக்டர் கோவமா சேரை எட்டி உதைக்கிறாரு. அவனுடைய அசிஸ்டன்ட் வந்து சார் உடனே ஆடிஷன் வச்சு ஆள் எடுத்துடலாம் சார் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயின் அவங்க காருக்கு வந்து போன் பேசிட்டு இருக்காங்க. தாத்தாவும் பின்னாடியே வராரு. வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்ட்டு கேக்குறாரு. ஹென்ரிக்கு டிராமாவில் இருக்க ஹீரோ கேரக்டருக்கு ரெக்கமெண்ட் பண்ணு அப்படின்னு தாத்தா சொல்ல உடனே ஹீரோயின் இல்ல இல்ல அவர் ப்ரொஃபஷனல் ஆக்டரே இல்ல, அவருக்கு எப்படி நான் சான்ஸ் கேட்பேன் அப்படின்னு சொல்ல ஹென்ரிக்கு பத்தி நீ தானே சொன்ன அவன் நல்லா நடிக்கிறான், அது மட்டும் இல்ல அவன் உன்னை லவ் பண்றான் அப்படின்னு சொல்ல இங்க என்ன நடந்துட்டு இருக்கு தாத்தா அப்படின்னு ஹீரோயின் கேட்க உனக்கு அந்த கேரக்டருக்கு ஆள் வேணும், அவனுக்கு அந்த டனல் ரூம் வேணும், அதுதான் ரீசன், அப்ப நீங்க தான் அந்த கேரக்டர்ல நடிச்சவன அமுச்சு விட்டீங்களா அப்படின்னு தாத்தாவை பார்த்து கேட்க தாத்தாவும் ஆமான்னு சொல்றாரு. ஹீரோயின் ஓகே சொல்லி டிராமா டைரக்டர் கிட்ட ஹீரோவை கூட்டிட்டு போறாங்க. அங்க ஹீரோவை ட்ரையல் பாக்குறாங்க. ஹீரோ 2-3 தடவை நடிச்சு காட்ட டிராமா டைரக்டருக்கு பிடிக்கல. எமோஷனலா நடிங்கன்னு டைரக்டர் சொல்ல ஹீரோவும் எமோஷனலா நடிச்சுக்கிட்டே ஹீரோயினுக்கு கிஸ் கொடுக்குறாரு. உடனே டைரக்டர் அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹீரோவுக்கே கிஸ் கொடுத்து ஹாப்பி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ டைரக்டர் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு மணி நேரம் பிரேக் விடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ டனல் ரூமுக்கு போறாரு. அங்க தாத்தாவும் இருக்காரு. அங்க இருக்க டம்மி செவத்தை ஹீரோவும் தாத்தாவும் உடைச்சிட்டு உள்ள போய் பாக்குறாங்க. மண்ணா இருக்கு. இந்த மண்ணை கிளியர் பண்ணணும்னா யாருக்கிட்டனா ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்க அதுக்கப்புறம் குண்டனை காமிக்கிறாங்க.
பார்ல சரக்கு அடிச்சுட்டு புலம்பிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தாத்தாவும் ஹீரோவும் குண்டங்கிட்ட வந்து பேசுறாங்க. உடனே குண்டனும் என்னுடைய பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சு, நீங்க சொல்ற பிளானுக்கு ஓகே அப்படின்னு சொல்றான். அதே சமயம் தாத்தாவும் குண்டனும் மண்ணை தோண்டி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஹீரோவும் ரிஹர்சல் போய்கிட்டே இருக்காரு. நாள் கணக்காகுது. ஒரு நாள் 3 பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. பேங்க்ல ஒர்க் பண்ற செக்யூரிட்டி வந்து நின்று, நீங்க பேங்க் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறம் செக்யூரிட்டியும் அந்த டீம்ல சேர்ந்த மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோ செக்யூரிட்டியை பார்த்து கேட்கறாரு, ஏன் இந்த டீலுக்கு நீங்க ஓகே பண்ணீங்க அப்படின்னு கேட்க, செக்யூரிட்டி நான் 30 வருஷமா வேலை செய்யறேன், என் ஒய்ஃபுக்கும் உடம்பு சரியில்லை, அதனால தான் அப்படின்னு சொல்ல, நானும் இன்னும் 2 மாசத்துல ரிட்டையர்மெண்ட் ஆக போறேன், அதுக்குள்ள செட்டில் ஆகணும்ட்டு செக்யூரிட்டி சொல்றாரு. பணம் எப்போ வருதுன்னு எனக்கு தெரியும், அது இல்லாம அலாரம் அடிக்காம என்னால பாத்துக்க முடியும் அப்படின்னு செக்யூரிட்டி சொல்ல, அடுத்த சீன்ல டிராமா ரிஹர்சலை காமிக்கிறாங்க. டைரக்டர் ஹீரோயினை திட்டிட்டு பிரேக் விட்டுறாரு. ஹீரோயின் அவங்க ரூம்ல போயிட்டு அழுவிக்கிட்டே இருக்காங்க. உடனே ஹீரோ அங்க வந்து சமாதானம் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அதே சமயம் லவ் ப்ரொபோஸ் பண்ணி கிஸ் கொடுக்குறாரு. அடுத்த சீன்ல தாத்தாவும் ஹீரோவும் கொள்ளையடிச்சிட்டு நம்ம புளோரிடா போயிடலான்னு பேசிட்டு இருக்காங்க. காலிங் பெல் அடிக்குது. ஹீரோ டோரை ஓபன் பண்ணி பாக்குறாரு. நம்ம குண்டன் வந்து நிக்கிறான். குண்டன் நல்லா குடிச்சிட்டு இருக்கான் போல. சாரின்னு சொல்லிட்டு குண்டனுடைய ஃப்ரெண்டு ஹீரோவுடைய ஃப்ரெண்டும் கூட முன்னாடி பேங்க் கொள்ளையடிச்சிட்டு ஹீரோவை மாட்டி விட்டவன். இவன் பேரு ஒல்லி குச்சன்னு வச்சுக்கலாம். ஒல்லி குச்சன் உள்ள வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கான். தாத்தா கோவப்பட்டு அடிக்க போறாரு. அது இல்லாம இந்த டீம் பெருசாகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் குண்டன் தாத்தாவையும் ஹீரோவையும் பார்த்து சாரி கேக்குறான். அடுத்த சீன்ல ஹீரோ போஸ்டை பார்த்துட்டு சீக்கிரமா ப்ரோக்ராம் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, தாத்தாவும் சீக்கிரமா நோண்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நோண்டிட்டு இருக்காங்க. அந்த டைம் ஹீரோ என்னால முடியாது, அவளை விட்டு பிரிஞ்சும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, நீ தான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்ட்டு என்னை வலுக்கட்டாயமா ஜெயில இருந்து வர வச்ச, இப்போ என்னால உனக்கு ஹெல்ப் பண்ணாம இருக்க முடியாது, இந்த பேங்க் கொள்ளையடிச்சிட்டு நம்ம புளோரிடா போறோம், ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஹீரோ சரின்னு சொல்றாரு. ஆனா அரை மனசாட சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோவை ஹீரோயின் ரூம்ல காமிக்கிறாங்க. ஹீரோயின் கிட்ட நடக்கிற விஷயத்த பத்தி சொல்றாரு. ப்ரோக்ராம் நடக்கிற அன்னைக்கு தான் நாங்க கொள்ளடிக்க போறோம், கொள்ளையடிச்சிட்டு புளோரிடா போறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹீரோயின் என்னை விட்டுட்டு போறியா, நான் ஏதோ கனவு கண்டுட்டு இருந்தேன் சொல்லி அழுகுறாங்க. ஹீரோ அமைதியா இருந்துட்டு அரை மனசாடவே அங்கிருந்து கிளம்புறாரு. அடுத்து கிளைமேக்ஸ் நெருங்கிட்டோம். ப்ரோக்ராம் நடக்க போகுது. எல்லா கெஸ்டும் வந்துட்டு இருக்காங்க. ப்ரோக்ராமையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதே சமயம் பேங்க்ல இருக்க செக்யூரிட்டியும் வெளியே வந்து நின்னுட்டு இருக்காரு. பணத்தை எடுத்துக்கிட்டு ஒரு வண்டி வருது. அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு வால்ட் உள்ள வச்சிட்டு இருக்காங்க. அதே சமயம் ப்ரோக்ராமும் நடந்துட்டு இருக்கு. பணத்தை வால்ட் உள்ள வைக்க போகும்போது செக்யூரிட்டி தாத்தாவுக்கு ஒரு மெசேஜ் பண்றாரு. தாத்தா வால்ட்டுக்கு போற கரண்ட் ஒயரை கட் பண்ண வால்ட்டை க்ளோஸ் பண்ணும்போது கரண்ட்டும் கட் ஆயிடுது. அதே சமயம் குண்டனும் ஒல்லி குச்சிக்காரனும் டனல் உள்ள இருந்து கிழவன் எங்கன்னு பேசிட்டு இருக்க, தாத்தா வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, ஒல்லி குச்சிக்காரன் வெல்டிங் வச்சு அந்த வால்ட்டை உடைக்கிறான். அதே சமயம் ப்ரோக்ராமும் போய்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் வால்ட் உள்ள போய் பணத்தை பேக் பண்ண இங்க ஹீரோ சின்சியரா நடிச்சிட்டு இருக்காரு. அதே சமயம் பேக் பண்ண பணத்தை எடுத்து வைக்கும் போது ஒல்லி குச்சிக்காரன் தாத்தாவுக்கு நேரா துப்பாக்கியை காமிச்சு குண்டனை பணத்தை எடுத்து போயிட்டு கார்ல வைக்க சொல்றான். தாத்தா கோவப்பட தாத்தா ஒரு அடி அடிச்சிடுறான். அதே சமயம் ஹீரோ டோரை தந்துட்டு உள்ள வர ஒல்லி குச்சிக்காரன் துப்பாக்கி வச்சு மிரட்டி பின்னாடி போக சொல்றான். குண்டன் ஒல்லி குச்சிக்காரன் கையை கடிக்க துப்பாக்கி வெடிக்குது. குண்டும் ஹீரோவுடைய தொடையில பட தாத்தா எழுந்து ஒல்லி குச்சிக்காரனை அடிச்சு போட்டுறாரு. அதே சமயம் ஹீரோவை ஸ்டேஜுக்கு கூப்பிட ஹீரோ நான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு ஹீரோ போறாரு. அதுக்கப்புறம் ஒல்லி குச்சிக்காரனை டன்னல்ல கட்டி போட்டுட்டு தாத்தாவும் குண்டனும் பணத்தை கார்ல ஏத்திட்டு இருக்காங்க. அதே சமயம் ஹீரோ அடிபட்ட காலாட ஸ்டேஜில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் குண்டனும் தாத்தாவும் பணத்தை எடுத்துக்கிட்டு கார்ல போறாங்கன்னு பார்த்தா ஹீரோவும் கார் உள்ளதான் இருக்காரு. கொஞ்ச நேரத்திலே ஹீரோ காரை நிப்பாட்ட சொல்லி காரை விட்டு இறங்குறாரு. தாத்தா கிட்ட ஹீரோ போறேன்னு சொல்ல தாத்தா உனக்காக நான் புளோரிடாவில காத்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோ சந்திக்கலான்னு சொல்லிட்டு ஓடுறாரு. அதே சமயம் இங்க ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு. ஓடி வந்த ஹீரோ என்ட்ரன்ஸ் வழியா வராரு. வந்து ஸ்டேஜ் மேல ஏறி டிராமாவில இருக்க டயலாக்கை விட்டுட்டு மற்ற டயலாக்லாம் பேசிட்டு இருக்காரு. அடிபட்ட காலாட ஹீரோ நடிச்சிட்டு இருக்க ஹீரோயின் ரத்தம் வருது நீ போ அப்படின்னு சொல்றாங்க. என்னால போக முடியாது, ஏன்னா நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. ஹீரோயின் கிட்ட வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி நிக்கிறாரு ஹீரோ. உடனே டிராமா டைரக்டர் லைட் ஆஃப் பண்ண சொல்றாரு. முத்தம் கொடுக்காம இந்த படத்தை முடிக்கிறாங்க. மக்களே, இந்த படம் எப்படி இருந்தது? இது ஒரு நார்மலான movie தான். நல்லா இருக்கு, நல்லா இல்ல, எதுவா இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாருங்க. நன்றி, வணக்கம்.